திருச்சிற்றம்பலம். 54வது அபிராமி அந்தாதி பாடல். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரே நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே அப்படின்ற. இல்லாமை சொல்லி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய வறுமையெல்லாம் எடுத்து கூறி, ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு, ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்கிறாங்க, யாசகம் கேட்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் வறுமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாசகம் கேட்கிறாங்க. அப்படி யாசகம் கேட்கிறவங்க எப்படி கேட்பாங்க? ரொம்ப பெருமையா தலை நிமிர்ந்து கேட்பாங்களா? இல்ல, அப்படி கூனி குறுகி கொஞ்சம் ரொம்ப ஒரு அந்த மாதிரி ஒரு நிலை, ரொம்ப கூனி குறுகி போய் கேட்பாங்க, ஏதாவது கொடுங்க, நான் ரொம்ப வறுமையில இருக்கேன், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படி கேட்பாங்க இல்லையா? அதுதான் சொல்ற, இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுகிறேன். அதாவது அப்படிப்பட்ட ஒரு நிலை நீங்க அடையாம இருக்கணும்னா, அதாவது ஒரு 10 பைசா கூட இன்னொருத்தவங்கிட்ட கேட்கக்கூடாத நிலை, அந்த நிலை உங்களுக்கு வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணுன்றத அடுத்து சொல்றாரு. நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை. நித்தம் நீடு தவம், தவம் செய்து அம்பிகையினுடைய அருளை பெறலாம். அம்பிகையினுடைய அருளை எப்படி பெறுவது, தவம் செய்வது எப்படி, இதெல்லாம் தெரிந்தவர்கள். அதான் சொல்றாங்க கற்ற கயவர், இதெல்லாம் கற்றவர்கள். அதை தெரிந்தும் செய்யாம இருக்கிறது, இது நல்லதுன்னு தெரிஞ்சும் செய்யாம இருக்கிறது, அதுதான் கல்லாமை கற்ற கயவர். தவம் செய்யணும், அம்பாளுடைய அருளை பெறணும், அந்த அருளை பெறுவது எப்படி என்பதெல்லாம் கற்றிருக்கிறார்கள். அதெல்லாம் அவங்களுக்கு வழி தெரியும். வழி தெரிந்திருந்தாலும் அது செய்யாமல் இருப்பவர்கள், அதான் கல்லாமை கற்ற கயவர். தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை. அப்படிப்பட்டவங்களோடு நம்ம இருக்காம இல்லாம இருக்கணும், அவங்க கூட நம்ம இருக்கக்கூடாது. அதாவது அம்பாளுடைய அருளை பெறுவது அப்படின்றது எவ்வளவு ஒரு முக்கியம். அந்த அருளை பெறக்கூடிய வழி அறிந்தும் அதை செய்யாம இருக்கக்கூடியவர்கள் அவங்க கூட நம்ம போய் சேராம இருக்கணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே அப்படின்ற அந்த அம்பாளுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டோமையானால் நம்ம இந்த நிலையெல்லாம் நமக்கு அடைய மாட்டோம் அப்படின்ற. எதை வச்சு சொல்றாருன்னா, ஏன்னா நான் இந்த நிலையில தான் நான் இருக்கிறேன், எனக்கு இந்த நிலையில வந்து நான் எதுவுமே அவங்க பக்கத்துக்குள்ள நான் போகல, அம்பாளுடைய திருவடியை நான் அடைந்த காரணத்தினால வேறு ஒருவர்கிட்ட போய் என்னுடைய வறுமைன்னு சொல்லி கஷ்டத்தை சொல்லி நான் 10 பைசா வாங்கல, அந்த ஒரு நிலை எனக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் அம்பாளை வழிபாடு செய்யாதவர்களோடு நான் சேரல, அந்த நிலையை நான் அடையவில்லை. அதற்கு காரணம் அம்பாளுடைய திருவடியை நான் தொழுததான் அப்படின்ற. அம்பாளுடைய திருவடியை நான் தொழுததுனால இந்த நிலையெல்லாம் நான் அடையவில்லை. அதனால நீங்களும் அம்பாளுடைய திருவடியை தொழுதீர்கள்னா உங்களுக்கும் இந்த நிலை வராது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.